வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர்கிட்ட இதை பற்றி ஒரு கேள்வி இருக்கும். எனக்கு ஒரு நல்ல அழகான மனைவி வரணும், அல்லது எனக்கு ஒரு அழகான கணவன் வரணும். இது எல்லாருடைய பள்ளி பருவத்தில் தாண்டி வர வர அவர்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு கனவு. இந்த கனவு நீங்கள் ஜோதிடம் பார்க்குறீங்க, ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள் இருந்தால் நல்ல மனைவி கணவன் அமையாதுன்னு சொல்லுவாங்க. சுபக்கிரகம் இருந்தால் நல்ல கணவன் மனைவி அமைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஏழாம் இடத்துல சுபக்கிரகங்கள் இருந்தால் சிறப்பு தான், பாவகிரகங்கள் இருந்தாலும் சில நேரத்தில் பாதிப்பு தரும்னு சொல்கிறீங்க. அதுவும் ஒரு வகையில் இதுக்கு ரெண்டுக்கும் இடையில ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. இந்த ஏழாம் இடத்தினுடைய அதிபதி சந்திரன் சுக்கிரனோடு இணைந்தோ, சந்திரன் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்தோ அவர்கள் பார்வையில் இருந்தாங்கன்னாலும் ரொம்ப அற்புதமான அழகான மனைவி வருவாங்க. இந்த மனைவி கணவனை தேர்ந்தெடுப்பதில் ஏழாம் இடம் மட்டும் தீர்மானிப்பதில்லை, ஏழாம் இடத்து அதிபதியோடு இருக்கக்கூடிய கிரக